ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நான் படித்த ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த புக்கை வந்து நீங்களும் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கி வந்து படிக்கலாம். நான் இந்த வருஷம் என்ன புக்கை வந்து படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசவாதி. அது என்ன ரசவாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து அதை ஆல்கமிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த புக்கை வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து படித்தேன். இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், அமேசானில் தான் வாங்கினது. ஸோ இந்த புக்கை வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் அவனோட புதையலை தேடி போவான். அந்த புதையல் வந்து அவனுக்கு கிடைச்சதா இல்லையா, அவனோட பயணத்தில் அவன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுறான் அப்படிங்கிறதான் இந்த கதை. ஆனால் அந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கதையில வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கதைகளில் வந்து இன்ட்ரெஸ்டாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச ஆன்மா அப்படின்றது வரும். நமக்கெல்லாம் எப்படி ஒரு ஆன்மா இருக்கோ, நம்ம எப்படி நமக்கு நமக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு ஆன்மா இருக்கு. எப்படி நம்ம இன்னொரு மனுஷனோட பேசுறோமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட ஆன்மாவோடையும் நம்மளால வந்து பேச முடியும். அதை தான் வந்து இந்த கதையில வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதைத்தான் இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா யூனிவர்ஸ்ன்னு சொல்றாங்க. யூனிவர்ஸ் கிட்ட பேசுங்க, உங்களுக்கு வந்து நினைச்சதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஸோ இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா இதுல பிரபஞ்ச ஆன்மான்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்ச ஆன்மா கிட்ட நம்ம தொடர்புல இருக்கும்போது அது வந்து நம்மளோட கனவுகளை அடையிறதுக்கு நமக்கு ரொம்பவே அழகா வழிகாட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்ச ஆன்மாவோட எப்படி கனெக்ட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா தியானம் வந்து கண்ணை மூடி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையாது. தியானங்கிறது வந்து என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட எண்ண அலைகள் இல்லாம இருக்கிறது தான். நீங்க ஒரு எண்ண அலைகள் இல்லாம எதுவுமே இல்லாம சும்மா ஒரு சவரை வரிச்சு பார்க்கலாம். இல்ல நீங்க சும்மா வானத்தை உட்காந்து பாக்குறது, இல்ல அந்த வானத்துல இருக்கிற பறவைகளை பாக்குறது, மேகம் எப்படி மூவ் ஆகுதுன்னு பாக்குறது, உங்களுக்கு சுத்தி நடக்கிற விஷயங்களை ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணணும். அந்த அப்சர்வ் பண்றது மூலமா அப்சர்வ் மட்டும்தான் பண்ணீங்கன்னா அதுவே ஒரு மெடிடேஷன் தான். நீங்க அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா நீங்க உங்களால பிரபஞ்ச ஆன்மாக்குள்ள மூழ்க முடியும்னு சொல்லப்படுது, சொல்லியிருப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. மூணாவது, அப்படி இந்த பிரபஞ்ச ஆன்மாக்குள்ள நீங்க மூழ்கும் போது கண்டிப்பா நமக்கு என்ன ஒரு விடை நம்ம வந்து தேடிக்கிட்டு இருக்கோமோ நம்ம வாழ்க்கையில, அது வந்து நம்ம இந்த பிரபஞ்ச ஆன்மா வந்து நமக்கு வந்து காமிக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலாவது எனக்கு இந்த புக்ல பிடிச்ச விஷயம் வந்து சகுனங்களை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த காலத்துல வந்து நிறைய வந்து சகுனம் பா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்திருப்பாங்க.
சில பேர் வந்து சகுனம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சகுனங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சகுனங்களை நம்ம எப்படி வந்து பார்க்கறது, எப்படி வந்து நம்ம இப்போ ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஒரு ரெண்டு கல் இருக்கு, நம்ம வந்து நம்ம நினைச்சிருப்போம்ல, இந்த விஷயம் நடக்கணும்னா எனக்கு இந்த கல் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சு நினைப்போம். சில பேர் சீட்டு குலுக்கி போடுவோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சகுனங்கள் தான். இந்த சகுனங்களும் நம்மளை வழி நடத்தும் அப்படிங்கிறத இந்த புக்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புக்ல வந்து பாலைவனத்தை பத்தி ரொம்ப அழகா, பாலைவனத்து மக்களுடைய அந்த அழகான லைஃப், அந்த பாலைவனம் வந்து நம்ம கிட்ட எப்படி பேசும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து இந்த ஆத்தர் வந்து எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு பிடிச்ச ரொம்ப விஷயம் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த சாண்டியாகோ அப்படின்ற ஒரு பையன், அவன் வந்து அவன் வந்து எப்பெல்லாம் வந்து அவன் வந்து வாழ்க்கையில வந்து டிமோட்டிவேட் ஆகுறானோ, அவன் வந்து என்ன பண்ணா வாழ்க்கையில தான் கடந்து வந்த பாதைகளை நினைச்சு தன்னைத்தானே வந்து மோட்டிவேட் பண்ணியிருப்பான். ஆஹ் அது வந்து ரொம்ப அழகா இருக்கும் இந்த புக்ல. அது மட்டும் இல்ல, நம்ம கனவுகளை தேடி நம்ம போய்கிட்டே இருக்கும்போது நம்ம அதுல செத்தா கூட நம்ம ஒரு கனவை தேடி போறதுல நம்ம ஒரு சாவை அடையிறோம் அப்படின்னா அதுவே ஒரு ஆஹ் லட்சியம், அதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கனவுகளை வந்து தொடர்ந்து போறது எவ்வளவு முக்கியம், நம்ம மனசு இதையும் நம்ம கிட்ட பேசுறத நம்ம என்னைக்காவது ரொம்ப கூர்ந்து கேட்டிருக்கோமா, அதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து செவி கொடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போவேன். ஏன்னா எனக்கு இந்த புக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த புக்கு படிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை வாங்கி படிங்க. ஸோ நான் அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இல்லை ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.